It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sandra. ஸோ இன்றைக்கி வந்து தீபக் வந்து ரொம்ப எமோஷனாகி அழுது அந்த ஒரு விஷயமெல்லாம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெஸ்ட்டாக வந்து இவங்கக்கிட்டே வந்து அது சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் விட்டுட்டாங்க. அதனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களும் மைண்டில் வந்து செட் பண்ணிட்டாங்க. அதுவும் Sandra வந்து எதுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. ஏன்னா சாண்ட்ராவும் முன்னாடியே வந்து அவங்களுக்கு தெரியும் போல் தீபக்கெல்லாம். ஸோ அவங்க வந்து இப்படி பண்ணுறது வந்து அவங்களுக்கே வந்து ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது. இப்போ வந்து தீபக்கை வந்து தனியாக கூப்பிட்டு Sandra வந்து பார்த்திங்கன்னா போட்டு உடைக்கிறாங்க. ஆனால் அது எனக்கு வந்து பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு, அதனால தான் வந்து நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு வந்து தீபக் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா செமையாக வந்து அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. என்ன அப்படின்னா, சரி ஓகே அது சீக்ரெட் டாஸ்க்கு அப்படின்னா ஓகே ஃபைன். ஆனால் எனக்கு என்ன ஷாக்காக இருந்தது அப்படின்னா, அந்த இடத்துல பிக் பாஸ் யூஸ்வலாக சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருந்தாலும் பிக் பாஸ் கூப்பிட்டு வர சொன்னால் நம்ம அங்கே போய் டக்குன்னு போய் உட்காந்துருவோம். அந்த இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து உட்காராமல் இருந்தீங்க, அதுதான் வந்து எனக்கு பெரிய ஷாக்காக இருந்தது அப்படிங்கிற மாதிரி தீபக் வந்து சொன்னார். ஆக்சுவலாக சாண்ட்ராக்கு வந்து அது வந்து தெரியலன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ அவங்க வந்து அது அன்இன்டென்ஷனாக தெரியாமல் பண்ண ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்க அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டா அவங்க வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறது மற்றவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க அதை மெயின்டைன் பண்ண மாதிரி தான் வந்து தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து Sandra வந்து கேட்டாங்க, எப்படின்னா ஹேண்டில் பண்ணுறது வீட்டில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு, அது நீ தான் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸில் தான் வந்து வரும், ஏன்னா இந்த இடத்துல வந்து நீ வந்து 2 நாள் தானே ஆச்சு, அது போக போக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நல்ல பாயிண்ட்டும் வந்து சொன்னார். ஏன் அப்படின்னா, இப்போ பிக் பாஸ் கூப்பிட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துல வராதது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்காக இருந்தது. நான்லாம் வந்து ரொம்ப எமோஷன் ஆகிட்டேன். ஏன்னா இந்த ஒரு பிக் பாஸ் வீடு என்னோடய லைஃப்பில் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடு, எமோஷனாக நான் கனெக்ட் ஆகிருக்கேன். அதனால தான் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து தீபக் வந்து சொல்லிட்டு தான் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் தீபக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேயர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போயும் வந்து அந்த ஒரு வைப்பை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு. அவர் பேசுகிற விஷயங்கள்லேருந்தே வந்து தெளிவாக என்ன பேசணுமோ கரெக்டாக நச்சுன்னு வந்து பேசுவார். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்பயும் நிறைய இடங்கள் வந்து செமையாக பேசுகிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.